நம்ம கூட பாத்தீங்கன்னா சாண்டா கிளாஸ் இருக்கிறாங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ சாண்டா கிளாஸ் கிட்ட வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. Merry merry Christmas. இந்த ஸ்டிங்கே பாருங்க, சரியான கூலிங்ல இருக்கு. இதுவே
சும்மா அப்படியே குடிச்சிருவாடா. ஆரஞ்சு ஐஸ்கிரீம் தயாரிக்க போறாங்க.
அட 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 அட. நம்மளோட ஐஸ் வச்சுப்போம், ஜூஸை இறக்கிடுவோம் நம்ம. அவங்க உயிரோட இருக்க மாட்டாங்கங்க. ஏ ஒரு வித்தியாசமா ஆயிடுச்சுங்க. வணக்கம்ல, இன்னைக்கு என்ன செய்ய போறோம் பாத்தீங்கன்னா, குளு குளு இருக்கிற குளு மனை இல்லையா, கூல் ட்ரிங்க்ஸ் வச்சு கூலா குச்சி ஐஸ் செஞ்சு தாங்க சாப்பிட போறோம். இந்த டிஷ்ஷை பாத்தீங்கன்னா உலகத்துல யாருமே செஞ்சிருக்க மாட்டாங்க. நம்ம இன்னைக்கு செய்ய போறோம் வேற லெவல்ல. அதுக்கு பாத்தீங்கன்னா வெரைட்டி வெரைட்டியா கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கி வச்சிருக்கேன். அட்டை ஊத்தி வேற லெவல்ல இன்னைக்கு குச்சி ஐஸ் செஞ்சு குளூர்லயே கூலிங்கா சாப்பிட்டு ஆஸ்பத்திரியில படுத்து கிடக்க போறேங்க. நானு எசன்ஸே கிடைக்காதுங்க. எங்கெங்கெல்லாம் தேடி பார்த்தோம் ஒரு இடத்துலயும் கிடைக்கல. சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஜூஸ் பாட்டிலாம் வாங்கிட்டு வந்துட்டேன்.
ம் சுப என்ன செய்ய போறோம்?
ஜூஸ் பாட்டில் என்ன செய்ய போறேன்னா, அப்படியே எடுத்துட்டு போயிட்டு ஒரு ஐஸ் இருக்கு இங்க ஃபுல்லா வந்து நான் நினைச்சேன் தூக்கி போட்டு விளாடுற மாதிரி இந்த படத்தெல்லாம் காட்டுவாங்கல்ல, அப்படியே அப்படியே மணல் மணலா இருக்கும் அப்படி இருக்கும்னு நினைச்சேன். இங்க வந்து பாருங்க, கருங்கல் மாதிரி அப்படியே காஞ்சி போய் கிடக்குது. ஐஸ் கட்டி கட்டியா கிடக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப உறைஞ்சு போயிடுச்சு. எப்படியாச்சும் இதை ஐஸ் ஆக்காம விட போறதில்ல. குழியை தோண்டி அதுல ஊத்தி வச்சு உடனே ஐஸ் ஆகுமா என்னன்னு தெரியல வேற.
நீ ஐஸ்கிரீம் தயாரிக்க போறோம்.
அப்படி இல்லைன்னா ஸ்டாப் போட்டு குடிச்சிட்டு போயிடுவேன் நானு.
சுப ஐஸ்கிரீம் வாங்களா? வாங்கி தர ஞாபகம் வச்சுட்டேன்.
என்னது ஐஸ்கிரீம்?
ஐஸ்கிரீம் வாங்கி தர ஞாபகம் வச்சுட்டேன்.
நான் உனக்கு ஐஸே எடுத்தாரு பாரு. இந்த இப்போ பாரு, ஆ காட்டு.
ஐஸேவா? ஆகாதவா?
ஆ டேரக்டா போகுது.
இது சுப அந்த ஐஸ்.
கொஞ்சம் ஜூஸு கொஞ்சம் ஐஸு எப்படி இருக்கும்?
ம் சுகர்.
சுகரு அவ்வளோதான். இந்த ஸ்டிங்கே பாருங்க, சரியான கூலிங்ல இருக்கு. இதுவே இன்னும் கொஞ்ச நேரம் விட்டா அதுவே ஃப்ரீஸ் ஆயிடும் உள்ளேயே. நான் குளிர் குளிர் குளிருதே.
சுப அப்படியே குடிச்சிருவாடா.
சரி குடி, குடிக்க முடிஞ்சா நீ குடிச்சிக்க, எவ்வளோ வேணா குடி.
அப்பா பல்லு போயிருங்க. இங்க பாருங்க, அப்படி நுரையா இருக்கு.
ஏ இருபது ரூபா குத்து வாங்குறதே ஒரு கப்பு தான்ப்பா வருது. அவ்வளோதான், ஒரு கப்பு வந்துருச்சுங்க. காட்டு கொஞ்சம் குடிச்சு பார்ப்போம்.
இது அப்படியே ஐஸ் ஐஸ் கட்டில வச்சிருவோம்.
ஏ இரு காட்டு, எவ்வளோ சில்லுன்னு இருக்குன்னு பார்ப்போம்.
ஏ ஐஸ் கட்டி செய்யணும்.
அவ்வளோ தீமா செய்ய போற?
ஆமா. என்ன சுப்ப கிரைண்டிங்லாம் பயங்கரமா இருக்கு.
ஆ கரெக்டா இருக்கு. இப்ப பாருங்க, இப்ப ஃபேண்டா ஊத்துவோம், ஆரஞ்சு ஜூஸ்.
ஆரஞ்சு ஐஸ்கிரீம் தயாரிக்க போறாங்க.
அட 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 அட.
அடல ஜூஸ்.
நம்ம ஊர்ல வெய்ய நேரத்துல ஒரு ஜூஸ் வாங்கி குடிக்கிறதே யோசிப்போம். இப்ப பனியில பத்து ஜூஸ் ஆகிட்டு வந்துட்டு கொள்றாங்கப்பா.
சுப்பு
என்னென்ன செய்யறாங்க பாருங்க.
சுப்பு டக்குன்னு ஐஸ்கிரீம் தயாரா?
டக்குன்னு ஐஸ்கிரீம் என்ன உனக்கு நான் ஐஸ்கிரீம் செய்யலைன்னா என் பேரை மாத்திக்கிறேன், ஒண்ணும் கிடையாது.
ம்
எப்படியாச்சும் உனக்கு இது உள்ள ஐஸ் கட்டி எடுத்து குத்தி நங்கு நங்குன்னு குத்தி அப்படியே எடுத்து குத்துறேன், நீ குச்சிரு.
ம் ஓகேடா.
இந்தா அத்து பாரு, கொக்கோ கோலா.
கொக்கோ கோலா.
ஆ கையே ஃப்ரீஸ் ஆயிடுதே. ஹாய் ப்ரோ, வாங்க ஜூஸ் சாப்பிட்டு போலாம். ப்ரோ நல்லா சில்லுன்னு இருக்கு ப்ரோ.
ஏய் தமிழா?
ப்ரோ ஹாஸ்பிட்டல்ல ரெண்டு நாள் படுத்துக்கலாம், ஜாலியா வாங்க.
எப்பா அண்ணா என்ன ஊருண்ணா? சென்னையா? Okay okay super. ஆட்டு கொட்டை, ஆட்டு கொட்டை சூப்பரு.
ஓகே ப்ரோ, உள்ள பாருங்க.
கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு வந்து பாரடி, நான் கோலி சோடா விக்கிறவன் ஆனா என்னடி.
ஏய் ஸ்னோ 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 பொம்மை.
எல்லாத்தையும் ஊத்தியாச்சு. கப்பு மூணு கப்பு தான் இருந்தது, மூணு கப்பு தான் ஊத்தி இருக்கிறேன். முக்கியமா சொன்னா குடும்ப சுத்தி பார்க்க வந்தீங்கன்னா ஃபேமிலியோட வாங்க. புதுசா கல்யாணம் ஆனவங்க சுத்தி பார்க்கணும்னா இந்த இடத்துக்கு கண்டிப்பா வாங்க.
ஏய்
அண்ணே மடிச்சுக்கிட்டே தெரியாம அடிச்சிட்டே, தெரியாம அடிச்சிட்டே, தெரியாம அடிச்சிட்டேன். விட்டுட்டேன். குச்சி தான் முக்கியம், அதனால குச்சி உடைச்சுப்போம்.
உனக்கு வளர்க்காது, நான் வரவா?
ஒண்ணே
இப்ப என்னடா பண்ற?
குச்சி
குச்சியா? எனக்கு பார்த்தானே, எனக்கு ஏத்த குச்சி ஓடடா.
அது உனக்கேத்த குச்சா?
ஆமாடா.
நீ கேக்குறது எப்படி தெரியுமா இருக்கு?
ம்
சொல்லக்கூடாது. ஆனா விடு. நாலு குச்சி மூணு குச்சி பறிச்சுட்டா இப்போ போய் வித்துவாங்க. அஞ்சு வகையான ஜூஸ் வாங்கிட்டு வந்தோம். அஞ்சு ஆறு வகையான ஜூஸ் எல்லாத்துக்கும் தனித்தனியாக கப்பு வாங்கிட்டு வந்தோம். கார்ல வரும்போது மறந்து அதிலே வச்சுட்டாங்க நாங்க. அதனால சொல்லிட்டு மூணு கப்பு தான் இருக்கு. இப்போ மூணு வகையில தான் செய்ய போறோம். வாங்க போ. என்னடா அது? இது கெமிக்கல் ரியாக்ஷன்லாம் ஆகுது போட்டு வரதுக்கு. இங்க ஃப்ரீசரே தேவையில்லைங்க. இப்போ இருக்கிற நாங்க இப்ப இருக்கிற டயத்துக்கே பாத்தீங்கன்னா மைனஸ் நாலுல இருக்குது இந்த இடம். டெம்பரேச்சர் பாத்தீங்கன்னா மைனஸ் நாலுல இருக்குது. இதே நைட்ல வந்து மைனஸ் பத்து பன்னெண்டு வரை போவோம். அந்த அளவுக்கு ரொம்ப கூலிங்கா இருக்கும். ஏன் பார்த்தாலும் தெரியுது எல்லாம் பனியா இருக்கு. எப்படி? இதனாலதான் வந்து ஃப்ரிட்ஜில். அதனால பாத்தீங்கன்னா இந்த இடத்த தான் நம்ம ஃப்ரிட்ஜா யூஸ் பண்ண போறோம். நம்மளோட ஐஸை வச்சுப்போம். வைக்கிறது மட்டும் கிடையாது. இப்போ இதுக்கு மேல ஒரு வேலை இருக்குது, இருங்க. க்ளவுஸை போட்டு தாங்க எந்த வேலையா இருந்தாலும் பார்க்கணும் போல இருக்கு. ஃப்ரீஸ் ஆக்கும் முறை பாருங்க. அந்த காலத்திலே நாங்களாம் ஃப்ரீசரை கண்டுபிடிச்சிருக்காங்க எங்க ஊர்ல. இப்படியாப்பட்ட ஃப்ரீசரை வச்சுட்டு இப்போ காசு கொடுத்து வாங்குறீங்க என்ன நீங்க? பாருங்க, ஐஸ் கொஞ்சம் கொஞ்சமா வந்து நம்ம ஜூஸ் வந்து ஃப்ரீஸ் மேலேயே பாருங்க, அதுக்குள்ள ஃப்ரீஸ் ஆகுற அந்த இது தெரியுது பாருங்க. வந்து இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல வந்து ஃப்ரீஸ் ஆயிடும். ஏன்னா இங்க பயங்கரமான டெம்பரேச்சர் கம்மியா இருக்கு, அந்த அளவுக்கு கம்மியா இருக்கு. ஏன்னா அடுத்த ஜூஸை இறக்கிடுவோம் நம்ம. எப்பா யாருமே இந்த மாதிரி செய்ய மாட்டாங்கங்க. அப்படி செஞ்சாங்கன்னா அவங்க உயிரோட இருக்க மாட்டாங்கங்க.
இந்த குஞ்சு நல்லா சுகராக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இது ஓகே சொல்லுப்பா. ஆ
இப்போ நம்மளோட ஃபேண்டாவை இறக்கிடுவோம். ஃபென்டாஸ்டிக்காக ரெடி ஆயிடுச்சு எல்லாம். அருமை அருமை, சிறப்பு, மிக சிறப்பு. வச்சுட்டோம். கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துலேயே சூப்பராக ரெடி ஆகிடும் நம்ம ஐஸு. அது ரொம்ப மரத்துருச்சு, என்னால் முடியலங்க. நான் கீழே போயிட்டு குளிர் காஞ்சா நான் உயிர் தப்பிப்பேன் கண்டிப்பாக. இல்லை செத்துருவேன் நான் உண்மையாவே.
ஐஸுங்கடா.
ஐஸா ரொம்ப காணு கணக்கு ஐஸ் எங்க கேட்குறேன், எடுத்து தின்னு.
ம் எங்க இருக்கு? எடுத்து வந்துட்டியா?
இதா கிடக்குது. இது பேர் என்ன? வச்சிருக்கேன், அங்கே வச்சிருக்கேன் போ.
மேலே வச்சிருக்கியா?
ஆ
எவ்வளோ நேரம் ஆகும்?
போ முடியல. ஐயோ அரை மணி நேரம் ஆனே, நீ வேற.
அரை நேரம் ஆகுமா?
ஐயோ குளிர் தாங்க முடியல.
நம்ம பார்த்து வரேன். எல்லாருக்கும் வந்து ஹாப்பி மேரி கிறிஸ்மஸ்ங்க. Happy merry Christmas.
இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நான் உன்னோட ஜூஸை பாருங்க. ஐயோ கை உறைஞ்சிச்சுங்க எனக்கு, ஒன்றும் பண்ண முடியல. நான் தூக்கிக்கிட்டு அங்கே போய் சாப்பிட்டுக்கிறேன். நான் இங்கே என்னால் சாப்பிட முடியாது இப்போதைக்கு. ஏ ஒரு வித்தியாசமாக ஆயிடுச்சுங்க. ஐஸ் நர நரன்னு இருக்கு. நான் நினச்சேன் அந்த கட்டியாக அந்த மாதிரி நினச்சிருந்தா அப்புறம் எடுத்துருப்பேன் ப்ரோ.
கட்டிய காலையில தான்.
கட்டியாக கலந்துதாங்க உங்களுக்கு. இப்போ அந்த நர நர இதாயிடுச்சானா தண்ணி மாதிரி ஊற்றல. இதை பாருங்க, குளு குளு மணாலி குச்சி ஐஸ் செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்து சாப்பிட வேண்டியதான். என்னடா ஃபுல்லாக ஃப்ரீஸ் ஆகும், கட்டி மாதிரி இருக்கும், எடுத்தா வரும்னு நினச்சேன் நானே. ஒன்றும் இல்லை, டைம் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே எனக்கு இருந்தால் இங்கே இதுக்கப்புறம் இட்டு போகிறதுக்கு அந்த வண்டி வராதாம்மா, எதுவுமே கிடையாதான். ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போகணுன்ட்டாங்க. அதனால சரின்னு சொல்லிட்டு எடுத்து. ஆஹா ஏய் அட இங்கே பாருப்பா, கையப்பா வாங்கிட்ட போக மாட்டேது. அந்த குளிர் குளிருதே.
நீ குளிருது குளிருது சற்று.
ஆ ஆ எப்படி இருக்கும் தெரியுமாங்க இந்த சீசன். இப்போ இப்போ நான் சாப்பிடும்போது எப்படி இருக்குன்னா, இங்கேருந்து இந்த மலையிலேருந்து கீழே குச்சி செத்து யமதர்மன்ட்ட போயிட்டு ஏழரை எடுத்துட்டு கீழே வந்த மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்ல, எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா ஹாப்பி happy Christmas.
Happy Christmas, happy Christmas, happy Christmas,
எல்லாரும் Christmas, எல்லாருக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ். எல்லாரும் ஜாலியா கிறிஸ்மஸ கொண்டாடுங்க. கூட பாத்தீங்கன்னா சாண்டா கிளாஸ் இருக்கிறாங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ சாண்டா கிளாஸ் கிட்ட வந்து கமெண்ட்ல சொல்லுங்க.
merry Christmas.
முடிஞ்சா அவர் அனுப்பி விடுவாரு. மேரி மேரி கிறிஸ்மஸ். சைஸ் கத்துனில தின்னுந்தா.
ம்
இப்ப பாரு
சுப்பா
என்ன திங்க என்ன திங்கிற?
என்னாச்சு.
நான் தான் சுப்பா.
திங்கவே இல்லையா? எடுத்து ஊட்டி விடுறா சுப்பு, எடுத்து ஊட்டி விடுறா.
அவருக்கு என்ன ஊட்டி வர்றது? அருமையா இருக்கு. நானே தின்னுதான்.
வேற லெவலுங்க.
நீங்களும் கண்டிப்பா குளு மணாலி வந்து இந்த மாதிரி குச்சை செஞ்சு சாப்பிடாதீங்க, உடம்பு கேடு. நீங்க வந்து ஜாலியா சுத்தி பார்த்துட்டு ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுங்க. வேற லெவல்ல இடங்க, சூப்பரா இருக்குது, அட்டகாசமா இருக்குது, செம்மையா இருக்குது. நானும் கிளம்புறேன், ஏன்னா டைம் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நான் கிளம்பி போயிட்டு இதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு இடம் வர பார்க்கணும். ஒரு வழியா சக்சஸ்ஃபுல்லா முடிச்சாச்சு. இப்ப கீழே நடந்தான் போகணும். ஏன்னா இதுக்கு மேல வந்து அந்த கழுது, அதாவது கழுது இல்ல குதிரை ஏறாது.
குதிரைடா
குதிரை வந்து அங்க நிக்குது பாருங்க, அங்க போய் தான் நம்ம குதிரை ஏறணும்.
வழுக்கும் வழுக்கும்.
இது முக்கியமான விஷயம்னா நடந்து போகும்போது பார்த்து போகணும். பாருங்க, நம்ம வந்து மண்ணு நினைப்போம், இது ஃபுல்லாவே வந்து அது ஐயோ பேச கூட முடியல, வாய் குளறு, அந்த அளவுக்கு குளிர், ஐஸ் கட்டி
ஐஸ் கட்டி ஐஸ் கட்டி. ஒரு சில இடத்துல மண்ணாக இருக்குது, மண்ணில் மட்டும் தான் காலை வைக்கணும். தப்பி தவறி ஐஸ் கட்டில் வச்சோன்னா முடிஞ்சுது.
சோழி முடிஞ்சிடும். ஏன்னா நேரம் இங்க பாருங்க, குடிமானமும் கிடிமானம் ஒன்றும் கிடையாது, அப்படியே விழுந்துரும் வேண்டியதா கீழே மண்டை சதறி செத்துருவோம். பனி பாறை அப்படியே பாருங்க, பனி அப்படியே உருகி அப்படியே தண்ணி தண்ணியா சொட்டுது பாருங்க. அங்கேருந்து பார்க்க அப்படியே கண்ணாடி மாதிரி இருக்குது. இது ரொம்ப டேஞ்சரஸான இடங்க. இது டேஞ்சரஸ் இல்ல, பகல்ல நல்லா இருக்கும், இருட்டாக ஆக பாத்தீங்கன்னா மேல கடை போட்டவங்களே கிளம்பிட்டாங்க. நம்ம தான் கடைசி இருக்காது. குதிரையில தான் வந்தோம், திரும்ப குதிரையில தான் போறோம். நம்ம அவங்கள்ட்ட ஆல்ரெடி பேசியாச்சு, அப் அண்ட் டவுனுக்கு வந்து சேர்த்து முந்நூறுவான்னு சொல்லி. அதனால நம்ம வந்து அப் அண்ட் டவுனுக்கு சேர்த்து கொடுத்துடணும் ஒரு ஆளுக்கு, எல்லாருக்கும் இல்ல ஒரு ஆளுக்கு. பூசி தர பூசி பூசி புடி காலு காலு
ஏ பார்த்து பார்த்து பார்த்து.
சூப்பர். எப்பா ஏறுறதுக்குள்ள உயிர் போயிடுச்சுயா. இதெல்லாம் ஃபுல் பிளாக் வீடியோ பாத்தீங்கன்னா ஜனவரி மாசம் வரும், கண்டிப்பா போய் பாருங்க.